ஹாய் ஹலோ, நம்ம சேனலில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஏஆர்சியோட ஜுவல்லரியோட வந்து சேவிங்ஸ் ஸ்கீம் தான். இப்போ வந்து புதுசாக ஸ்கீம்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. அது என்னென்ன அப்படின்ற அப்டேட்டு வந்து நம்ம சொல்ல போகிறோம். ஆல்ரெடி டிஜி கோல்டு அப்புறம் வந்து நகைச்சீட்டு போடுறத பற்றி நிறையா வீடியோஸ் போட்டிருக்கோம். ஸோ நம்ம சேனலை நீங்கள் பார்க்கலைன்னா கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. அப்படியே நம்ம மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து பார்க்கலாம் இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஐயாயிரம் பத்தாயிரத்தில் இருந்து பார்த்தீங்க அப்படின்னா நகைச்சீட்டு வந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சீட் போட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா காயினாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இல்லை ஒருவேளை உங்களுக்கு ஏதாச்சும் நகை பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கிடலாம். இப்போ நமக்கு ஒரு மாடல் கொடுத்து இதே மாடலில் எனக்கு வேணும்னு சொல்லுவோம்ல, அப்படிலாம் நம்ம பண்ணி வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. என்ன போனஸ் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். நம்ம ஐயாயிரரூபா நம்ம கட்டணும் அப்படின்னா ரெண்டாயிரரூபா போனஸும், பத்தாயிரரூபா நம்ம கட்டுற பட்சத்தில் வந்து நாலாயிரரூபா போனஸும் கொடுத்துருக்காங்க. மாதம் இது வந்து பதினோரு மாதம் கிடையாது. அதே மாதிரி மாதம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பன்னெண்டு மாதம். நம்ம நார்மலாக பதினோரு மாதத்தில் போய் வந்து நம்ம சீட்டு முடிச்சுட்டு நம்ம ஒரு மாதம் வந் வெயிட் பண்ணி நம்ம எடுப்போம். இது அப்படி கிடையாது. பன்னெண்டு மாதம் பன்னெண்டு மாதத்தை முடிச்சுட்டு நம்ம அப்போவே எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது போல் பார்த்திங்க அப்படின்னா சொர்ண காமாட்சி அப்படின்ற ஒரு ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐநூறு, ஆயிரம், ரெண்டாயிரம், ஐயாயிரம் அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து நம்ம வந்து அதில் வந்து சேவிங்ஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேவிங்ஸ் அமௌண்ட் வந்து எப்படி ஆட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிராம ஆட் ஆகாது. அது வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து பணமாக தான் வந்து ஆட் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே போல் வந்து அந்த பணத்துக்கு நம்ம வந்து எடுக்கிற நகைக்கு வேஸ்டேஜ் எதுவும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கிஃப்ட் கொடுக்குறதாவும் சொல்லியிருக்காங்க. அது நார்மலாக நமக்கு தெரியும் த்ரீ பர்சன்ட் வந்து ஜிஎஸ்டி நம்ம வந்து எங்கே எடுத்தாலுமே வந்து நம்ம பே பண்ணணும். அதே போல் இதுலேயும் நம்ம தான் பே பண்ண வேண்டியது இருக்குது. நமக்கு வந்து கிராம ஆட் ஆகாமல் நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து பணமாகவே ஆட் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம கெட்டுற பணத்துக்கு வேஸ்டேஜ் இல்லாமல் வந்து நம்ம நகை எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. இந்த கிஃப்ட்டுலாம் என்ன அப்படின்றத நான் பின்னாடி சொல்கிறேன். அதே போல் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா அடுத்து ஒரு ஸ்கீம் சொல்லியிருக்காங்க. அது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஐம்பதா ஐம்பது ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஐம்பது ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா அது என்ன கணக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாயில இருந்து இரநூறு நாள் மட்டும் போடுற மாதிரி வந்து ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க. இரநூறு நாள் நார்மலாக நமக்கு முந்நூற்றி முப்பது நாள் போகும் இல்லையா, இது வந்து இரநூறு நாளில் முடியுது. பட் இதுவுமே பார்த்திங்க அப்படின்னா பணமாக தான் ஆட் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா டிஜி கோல்ட்லாம் நம்ம வந்து நூறுரூவா ஆட் பண்ணோன்னாலே நமக்கு அதுலேருந்து தங்கமாக வரும். இதில் வந்து ஐம்பது ரூபாயிலேருந்தே ஆட் பண்ணலாம். பட் பார்த்திங்கன்னா பைசாவாக தான் இதில் வந்து வரவு வைக்கப்படும், கோல்ட்டாக வரவு வைக்காது. இதுக்கும் பார்த்திங்க அப்படின்னா ஜிஎஸ்டி மட்டும் நம்ம கட்டி எடுத்துக்கலாம், வேஸ்டேஜ் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தேர்டு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு மாதம் கெட்டுற மாதிரி வந்து சீட்டு கொண்டு வந்திருக்காங்க. இதுவுமே பார்த்திங்கன்னா அமௌண்ட் பேஸ் தான் கொடுத்துருக்காங்க. கோல்டு வந்து ஆட் ஆகாது, அமௌண்ட் பேஸ் பண்ணலாம், அமௌண்ட் பேஸாக வந்து ஆட் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது ஸ்டார்டிங்கே வந்து பார்த்திங்கன்னா ஐயாயிரத்தில் இருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. ஐயாயிரம், பத்தாயிரம், அதுக்கு மேலே எவ்வளோ தொகைனாலும் ஓகே தான். பட் ஆறு மாதம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இது எனக்கு வந்து நமக்கு நார்மலாக இப்போ பதினோரு மாதம் நம்ம கட்டுவோம். கோல்ட்டாக வந்து அன்னன்னைக்கு உள்ள கிராம்ஸ் நமக்கு ஆட் ஆகும். இதில் அப்படி ஆட் ஆகலை. எனக்கு வந்து இது அந்தளவுக்கு ஓகேவா தெரியலை. பட் ஆறு மாதம் அப்படின்னு சொல்லும்போது இதுலேயுமே வேஸ்டேஜ் வந்து இல்லாமல் இருக்குது, அது ஒன்று தான். அதே மாதிரி பார்த்தீங்க ஸ்கீம் ஃபோர் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுலேயும் ஆறு ஒம்பது பன்னெண்டு கொடுத்துருக்காங்க. இந்த ஆறாவது ஆறு மாதம், ஒம்பது மாதம், பன்னெண்டு மாதம் அப்படின்ற கணக்கு கொடுத்துருக்காங்க. ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் தான் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தையாயிரம் ரூபாயிலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. இது வந்து பார்த்திங்கன்னா கிராமாக ஆட் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ கல்யாணம் வச்சுருக்கோம், இல்லை வந்து ஏதாச்சும் நம்ம சீர் செய்யணும் அப்படின்னா இப்போ ஒரு ஆறு மாதத்துக்குள்ள இருந்து நம்ம வந்து சேர்க்க ஆரம்பிக்கலாம். ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் நம்ம வந்து பண்ணி நம்ம வந்து வச்சுக்கலாம். நகை ரேட்டு அன்னைக்கு நமக்கு தேவைக்கு நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது கொஞ்சம் ஓவரால் ஓகே தான். அது போல் அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம் நம்ம. இப்போ இது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கிஃப்ட்டுன்னு சொன்னேன் இல்லையா, அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் நம்ம வந்து வாங்கும்போது அதுக்கு வந்து நூறுரூவா. இது வந்து சும்மா ஏதாச்சும் சின்ன சின்ன திங்ஸ் கொடுத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா நூறுரூவா அப்படின்ற பைசா ரேஞ்சில் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது வந்து ஒன்றும் பெரிய இதெல்லாம் கிடையாது, சும்மா கிஃப்ட் அப்படின்றத தான் அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஒரு கிராம் வந்து ஒம்பதாயிரரூபா பத்தாயிரரூபாய்க்கு போய்க்கிட்டு இருக்கும்போது இந்த நூறுரூவா வந்து நமக்கு வந்து பெரிய இதாக இருக்காது இல்லையா, லாபமாக இருக்காது. ஸோ நூறுரூவா கொடுக்காங்க, அவ்வளோதான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபோர் ஸ்கீம் நம்பர் அஞ்சு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஜி கோல்டு, ARC டிஜி கோல்டு. இந்த ஆப் வந்து இன்னும் வந்து ஓப்பன் ஆகலை. ஆனால் கூடிய சீக்கிரம் டூ ஆர் த்ரீ டேஸில் ஓப்பன் ஆனாலும் ஆயிரும். இங்கே இதோட அப்டேட் மட்டும் நான் கொடுக்குறேன். இது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி முப்பது நாள் வழக்கமாக போடுற டிஜி கோல்டு மாதிரி சொல்லியிருக்காங்க. என்ன ஒன்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாயில இருந்து நம்ம வந்து பே பண்ண முடியும். டிஜி கோல்டில் நம்ம நூறுரூவாயிலேருந்து தான் பே பண்ண முடியும். இதில் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது, நூறு, நூற்றம்பது, இரநூறு, அப்புறம் ஐநூறு, ஆயிரம் இப்படி வந்து நம்ம பே பண்ணலாம். கிராம் பேஸ் தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் வந்து இல்லை, ஜிஎஸ்டி உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஒரு பெரிய இது வச்சுருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெய்லி பே பண்ணணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதை டெய்லி பே பண்ணணும் அப்படின்னா, இப்போ டிஜி கோல்ட்லாம் நம்ம வாரத்துக்கு ஒரு நேரமாக இருக்கட்டும், இல்லை எஸ்என்ஜி டிஜி கோல்ட்லேயுமே நம்மள்கிட்ட பணம் இருக்கும்போது நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து அதில் பே பண்ணிக்கலாம். நமக்கு கணக்குக்கு முந்நூற்றி முப்பது நாள் அவ்வளோதான். இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெய்லியும் கண்டிப்பாக பே பண்ணணும். இப்போ முந்நூற்றி முப்பது நாள் நீங்கள் பே பண்ணணும் அப்படின்னா, அதில் இடையில இடையில விட்டு விட்டு ஒரு இரநூறு இருபது நாள் நீங்கள் பே பண்ணலை அப்படின்னா, அந்த முந்நூற்றி முப் ஐம்பதாவது நாள் வருது இல்லையா, அன்னைக்கு தான் உங்களுக்கு இந்த முந்நூற்றி முப்பது நாள் கம்ப்ளீட் ஆகும். கணக்குக்கு என்றைக்கு முந்நூற்றி முப்பது நாள் வருதோ அன்னைக்கு தான் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இதுக்கடையில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம சீட்டு போடும்போது நமக்கு இப்போ நம்ம நூறுரூவா போட்டிருப்போம். இன்றைக்கி இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரரூவா கூட போட்டிருப்போம், இன்னொரு நாள் ஐநூறுரூவா போட்டிருப்போம் இல்லையா? இதுலேயும் அப்படி போடலாம். ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு இன்றைக்கி நீங்கள் நூறுரூவாய்க்கு தான் இப்போ நம்ம ஃபஸ்ட் டைம் நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது நம்ம நூறுரூவா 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 போடுறோம் இல்லையா, அந்த அமௌண்ட்டுக்கு தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜிஎஸ்டி இருக்கா, இது வேஸ்டேஜ் இருக்காது. மற்றதுக்கெலாம் வேஸ்டேஜ் உண்டு அப்படின்னு. இப்போ இன்றைக்கி நூறுரூவா நம்ம போட்டுட்டோம் சரியா, இப்போ நாளைக்கு நம்ம வந்து சாரி நூறுரூவா இன்றைக்கி நம்ம பே பண்ணிட்டோம். இப்போ நாளைக்கு என்கிட்ட ஒரு முந்நூறுரூபா இருக்குது அப்படின்னா, இந்த நூறுரூவாய்க்கு எனக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த நூறுரூவா கணக்குக்கு எனக்கு வேஸ்டேஜ் இருக்காது. அதே இந்த முந்நூறுரூவா நான் அடுத்த நாள் கட்டின முந்நூறுரூவாயில இருந்து இந்த முந்நூறுரூவாய்க்கு எனக்கு வேஸ்டேஜ் இல்லாமல் இருக்காது. இதில் நூறுரூவாய்க்கு மட்டும் வேஸ்டேஜ் இருக்காது, அந்த இரநூறுவாய்க்கு நான் வேஸ்டேஜ் பே பண்ணணும். இப்போ கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை இதை எப்படி எடுத்துக்கிறதுன்னுமே எனக்கு தெரியலை. ஏன்னா டிஜி கோல்ட்டில் ஆல்ரெடி நமக்கு வந்து இது கிடையாது, வேஸ்டேஜ் வந்து நம்ம கட்டணும், ஜிஎஸ்டி உண்டு. நகைச்சீட்டில் நமக்கு வந்து வேஸ்டேஜ் கிடையாது. ஆனால் டெய்லி நம்ம பே பண்ணணும் அப்படின்றது நமக்கு வந்து அதில் இல்லை, இதில் இருக்குது. இது எனக்கு கொஞ்சம் வந்து இடிக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா டெய்லி நம்ம பே பண்ண முடியாது. கண்டிப்பாக என்னால் பே பண்ண முடியும் அப்படின்னா ஓகே, நிறையா பேரால் கண்டிப்பாக பண்ண முடியாது. அப்படி இருக்கும்போது இது வந்து கொஞ்சம் ஒர்க் ஆகுமா அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு ஒர்க் ஆகாது. இன்றைக்கி கூட பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி பதினஞ்சாந்தேதி ஆகிட்டு இன்றைக்கி ஆயிரரூவா நமக்கு கவர்மெண்ட் காசு வந்து மகளிர் உதவித்தொகை ஏறிருக்கு. நான் ஒன் வீக்காக பார்த்தீங்கன்னா நூறுரூவா இரநூறுவா போட்டு வந்தேன். இன்றைக்கி ஆயிரரூவா கிடச்சிட்டு ஆயிரரூவாய்க்கும் போட்டோம். நூற்றி பத்து கிராம் மில்லி தங்கம் கிடச்சிருக்கு. அப்போ இது நமக்கு ஆதாயமாக இருக்கும். இது ஆதாயமாக அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரியலை. ஸோ யோசித்து கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.